ரீசெண்டாக எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தன் சக மாணவன் வந்து அரிவாளால் கிளாஸில் வெட்டியிருக்காரு. ஸோ இதை தடுக்க வந்த டீச்சரையும் வந்து அவர் தாக்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஃபியூச்சரில் நடக்காமல் இருக்க என்ன பண்ணணும்? ரெண்டே இடத்துல தாங்க இதை சரி பண்ண முடியும். ஒன்று வீடு, இன்னொன்று ஸ்கூல். வீட்டில் பேரண்ட்ஸ் உங்கள் பசங்கள்கிட்ட திடீர்னு ஒரு நடத்தையில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ், திடீர்னு வந்து கோவமா இருக்காரு, தனியாக இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவரை கூப்பிட்டு நீங்கள் கண்டிப்பாக பேசணும். என்ன பிரச்சனைன்றதை கேட்கறது ஒவ்வொரு பெற்றோருடையும் கடமை. செகண்ட் வந்து ஸ்கூல். ஸ்கூலில் சொல்லுவாங்க every teacher is second parent அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக கஷ்டம். ஒரு டீச்சர்ஸ் ஐம்பது பேர் ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்குறதுன்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் தான். பட் டீச்சர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு எஃபர்ட் போடணும். போட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வெளியே கொண்டு வர முடியும். ஸோ அவங்கள மானிட்டர் பண்ணுங்க. அவங்க பிஹேவியரில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் அப்படி இருக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் உங்கள் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டோ இல்லை பேரண்ட்ஸ்ட்டோ கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய கடமை. அதாவது இந்த இன்சிடென்ட்லுமே இந்த டீச்சர் வந்து ரெண்டு பேரையும் பிரிச்சிருக்காரு. குட், ரெண்டு பேரும் தனித்தனியாக உட்கார வச்சிருக்காரு, அது நல்ல விஷயம். பட் அதை தாண்டி சில விஷயங்கள் செய்யாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனநலம் சம்பந்தமான விழிப்புணர்வு அப்படின்றது நம்மகிட்ட ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டோட பேக்கையும் இனிமேல் செக் பண்ணணும். பட் இது வந்து just temporary solution, it's not a permanent solution. So அதை தாண்டி ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே கிரியேட் ஆகணும் மனநலம் சம்பந்தமாக. அப்போ தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கவுன்சிலிங் செல்லுன்னு ஒன்று இருக்குது. ஸோ எத்தனை ஸ்கூலில் எத்தனை காலேஜில் ஆக்டிவாக இருக்குது. கவர்மெண்ட் ஒரு சைடில் Happy Schooling அப்படின்ற ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. இப்போ நிறைய இடத்துல அந்த கவுன்சிலிங் செல் எப்படி இருக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு ஆடிட் வராங்க, இன்ஸ்பெக்ஷன் வராங்க அப்படின்னா அந்த ஒன் டேக்கு வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் வந்து உட்கார வச்சுட்டு அந்த ஆடிட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிடறாங்க. So that is the reason இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ இனி ஒவ்வொரு காலேஜும் ஸ்கூலும் கண்டிப்பாக ஒரு சைக்காலஜிஸ்ட்டை வந்து அதில் அப்பாயிண்ட் பண்ணணும். அண்ட் ஆல்சோ நிறைய விழிப்புணர்வு இதை பற்றி ஸ்டூடெண்ட்ஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை நம்ம காப்பாற்ற முடியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட் என்ன, உங்களோட எண்ணம் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you so much.